அடுத்ததா அபிவி பெக்கலா. இவரை பத்தி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப இன்ஸ்பயர் இன்ஸ்பயர் பண்ண ஸ்டோரிங்க இது எனக்கு. எங்க அப்பா என்ன சின்ன வயசுல இருந்து எனக்கு ஸ்போர்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணுவாருன்னா இந்த மாதிரி ஹிஸ்டரிஸை சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வளர்க்குவார். யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நைன்டீன் சிக்ஸ்டில அந்த டைம்ல என்ன சொல்றது, இத்தியோப்பியன் நாட்டை சேர்ந்த ஒரு ஒலிம்பிக் ரன்னர் அவரு. அந்த டைம்ல அந்த கண்ட்ரி வந்து ரொம்ப புவரான கண்ட்ரி, சாப்பாடுக்கே வழி இல்லாத, இப்பவுமே அது புவர் கண்ட்ரி தான், அண்டர் பவர்ட்டியில தான் இருக்கு. அந்த டைம்ல இன்னும் சொல்லவே வேண்டாம். கஷ்டப்பட்டு ஒலிம்பிக்ல முதல் ஆளா அந்த நாட்டுல இருந்து செலக்ட் ஆகுற முதல் ஆளு அபிபி பெக்கேலா. செலக்ட் ஆனதை கூட பெரிய விஷயம் கிடையாதுங்க. அங்க போறாரு, போகும்போது கால்கள்ல ஷூ வாங்கி போடுறது கூட அவர்கிட்ட காசு இல்ல. போறாரு, போயிட்டு அங்க போய் நிக்கும் போது ஷூ இல்லாம இருக்கிறவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுக்கறதுக்கு சில கம்பெனிஸ் எல்லாம் வருவாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னா, அவருக்கு அந்த கம்பெனில இருந்து வந்த ஷூஸ் எதுவுமே ஃபிட் ஆகல காலுக்கு. வேற வழி இல்லாம அவர் வெறுங்கால்ல தான் ஓட வேண்டியதாயிடுச்சு. ஒலிம்பிக்ல ஓடுறதே பெரிய விஷயம், அவர் மராத்தான் ஓட போறாரு வெறுங்கால்ல. ஓடிட்டு முதல்ல வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறம் ஏன்பா வெறுங்கால்ல ஓடுன, வலிக்கலையா அப்படின்னு கேட்டப்போ அவர் ஒரு காலை தூக்கி காமிக்கிறாரு. காமிக்கும் போது அடியில பெரிய ஹோல்ஸ், பெரிய புண்ணை வச்சுட்டு ஓடுறாரு. ஓடி முதல்ல வந்துறாரு. அங்க நின்றுருந்தா கூட அவருடைய திறமை அதோட அவர் அவர் ஒரு கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கலாம். அங்க நிக்கல. ஒலிம்பிக் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா, நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஒலிம்பிக் நடக்கும். மறுபடியும் சிக்ஸ்டி போர்ல மறுபடியும் அவரு வராரு. வரும்போது ஏன்பா லாஸ்ட் டைம் வந்து இந்த காலில் புண்ணை வச்சுட்டு வெறுங்காலில் ஏன் ஓடுன அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. கேட்கும் போது என்னுடைய பேஷன், என்னுடைய நாட்டினுடைய ஹீரோயிசத்தை காமிக்கணும், அதுவும் இல்லாம என்னுடைய குறிக்கோளை நான் அடைஞ்சுதான் ஆகணும், என்ன தடை இருந்தாலும் அடைஞ்சுதான் ஆகணும்னு சொல்றாரு. சிக்ஸ்டி போர்ல வந்து அவர் இன்னும் ஏஜ்ட் ஆயிடுறாரு. என்ன பண்றாரு, அப்பவுமே ஓடுறாரு. ஓடி என்ன பண்றாருன்னா முதல்ல வந்துடுறாரு. அந்த டைம்லயும் முதல்ல வந்ததுக்கு அப்புறம் மராத்தான்ல யோசிச்சு பாருங்க, மறுபடியும் எக்ஸ்ட்ரா ஒரு ரவுண்ட் அடிக்கிறார். இப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாம் கேக்குறாங்க, என்னப்பா டயர்ட் ஆகலையா அப்படின்னு கேக்குறாங்க. அவர் சொல்றாரு, என்னால இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் ஓட முடியும்னு சொல்றாரு. அங்க முடிஞ்சிருந்தா கூட அவருடைய கிரேட்னஸ் அதோட முடிஞ்சிருக்கும்னு சொல்லலாம். அங்க கூட முடியலங்க. ரெண்டு வாட்டி ஒலிம்பிக்ஸ் வின் பண்ணிட்டாங்க இல்லையா, அவங்களோட பிரைம் மினிஸ்டரோ யாரோ ஒரு தலைவர் வந்து அவருக்கு வந்து காரை வந்து கிஃப்ட் பண்றாங்க. ஒரு காரை கிஃப்ட் பண்ணும்போது ஒரு என்ன சொல்றது, ஒரு கார் ஆக்சிடென்ட்ல தலை அடிபட்டுருது. தலை அடிபட்டதுல ரெண்டு கைகளும் கால்களும் வேலை செய்யாம போயிடுச்சு. சோ அடுத்த வர ஒலிம்பிக்ல ஜாயின் பண்ண முடியாதுன்னு ரொம்ப கவலை. இருந்தாலும் என்ன பண்றாருன்னா கடுமையா ரெண்டு வருஷம் அவருடைய எக்ஸசைஸ், பிசிக்கல் எக்ஸசைஸ் மூலமா அவங்களுடைய கைகள் மட்டும் வேலை செய்யுது. அடுத்த ஒலிம்பிக்கு மறுபடியும் வர்றாரு. மறுபடியும் வரும்போது எல்லாரும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கேக்குறாரு கேக்குறாங்க, என்னப்பா கால் தான் வேலை செய்யலையே, நாங்கெல்லாம் ஓடுறத பார்க்க வந்திருக்கியா அப்படின்னு கேக்குறாரு. அப்பா இல்ல இல்ல, நான் வந்து இதுல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. கால் வேலை செய்யல, எப்படி இப்ப என்ன பிராக்டிஸ் பண்ண போற, என்னத்த பார்ட்டிசிபேட் பண்ண போற, நக்கலா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிரிக்கிறாங்க. அதுக்கு அவரு சொன்னாரு, நான் இங்க வந்து அம்பெறிவாங்கல்ல அந்த போட்டிக்கு, அச்சாரிய போட்டிக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த போட்டியிலயும் அவர் தாங்க முதல்ல. அவரோட கைகள் மட்டும்தான் வேலை செய்யுது, அந்த போட்டியிலயும் அவர் தான் முதல். கேட்கும் போது எப்படி இருக்கு? புள்ள இருக்கல, சிலிர்த்து போகல, நமக்கெல்லாம் எல்லாமே இருக்கு. பட் நம்ம என்ன பண்றோம்? ஒரு கிளாப்ஸ் கூட பண்ணணும்னு தோணலையா இந்த ஸ்டோரியை கேட்டுட்டு? அவ்வளவு பிரமிச்சு உட்கார்ந்துட்டீங்களா இல்ல அவ்வளவு சோம்பேறித்தனமா? ஓகே, அவ்வளவு அழகா அவங்க அவர் என்ன சொன்னார்னா, தன்னுடைய கண், அதாவது தன்னுடைய உடம்புல ஒரு ஒரு உறுப்பு இருக்கிற வரைக்கும் தன்னுடைய கண் இருந்தா கூட என்னுடைய நாட்டுக்காக ஏதாவது ஒரு உதவியை என்னோட கண்ணு மூலமா கூட நான் செஞ்சுட்டு தான் போவேன் அப்படின்னு சொன்னார். நாமெல்லாம் என்ன பண்றோம்? காலையில எந்திரிக்கிறோம். எந்திரிக்கும் போதே என்ன நினைச்சிட்டு எந்திரிக்கிறது? ஏண்டா விடியுது? அலாரம் எல்லாரும் நீங்க தானே பிக்ஸ் பண்றீங்க. பிக்ஸ் பண்ணும் போது கரெக்டா பிக்ஸ் பண்ணணும்ல. எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோமோ அத்தனை மணிக்கு தானே கரெக்டா பிக்ஸ் பண்ணணும். ஏன் காலையில எந்திரிக்கும் போது என்ன பண்றது? எத்தனை மணிக்கு எல்லாரும் எந்திரிக்கிறீங்க? சிக்ஸ் தேர்ட்டி செவனா? காலேஜ் வச்சிடறாங்க. சண்டே ஆனா லெவன் தேர்ட்டியா? சிக்ஸ் தேர்ட்டி லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஓகே, அலாராம நீங்க தானே பிக்ஸ் பண்றீங்க. அதை பிக்ஸ் பண்ண டைம்ல யாராவது ஒருத்தர் அம்மா சொல்லி ஏண்டி எந்திரி அப்படின்னு சொல்லாம எந்திரிக்கிறோமா? நம்ம எந்திரிக்கிறதே கிடையாது. நீங்க பிக்ஸ் பண்ற அலாராம உங்களாலேயே எந்திரிக்க முடியல, நீங்க எப்படி வின் பண்ணுவீங்க லைஃப்ல? முடியாது. காலையில எந்திரிச்சோன்னே இன்னும் தூங்கணும்னு தான் நினைக்கிறீங்க. யாராவது நினைக்கிறீங்களா காலையில எந்திரிச்சோன்னா எனர்ஜியா வேலை செய்யணும்னு? யாரும் நினைக்கிறது கிடையாது. காலையில எந்திரிக்கும் போது தயவு செஞ்சு எனர்ஜியா எந்திரிங்க. எந்திரிக்கும் போதே என்ன நினைச்சிட்டு எந்திரிக்கணும்னா, இந்த நாள் நான் புதுசா பிறக்கிறேன், புதுசா நான் சாதிக்க போறேன் அப்படின்னு நினைச்சிட்டே எந்திரிங்க. சோ வந்து கொஞ்சம் மோட்டிவேட்டட் ஆனீங்களா? மோட்டிவேட்டட் ஆனீங்களா? இந்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் படிக்கிற பொண்ணுங்க இருக்காங்கல்ல,